திரு மணிகண்டன், எப்படி பார்க்க? இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு, ப்ளஸ் வந்து இது இவங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, அதனால நாங்கள் எங்களுக்கு எதிராக ஒரு கூட்டணி இன்னும் அமையவே இல்லை, அமைய தொடங்கலை அப்படின்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நியூஸ் எயிட்டீன் Sollathigaram நேயர்களுக்கு வணக்கங்க. முதல்ல நண்பர் வன்னியரசுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன். விஜய், தளபதி விஜய்க்கு ஒரு அருமையான பாயிண்ட் அவங்க கட்சிக்காரங்களுக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நாங்க திமுகவோட தாங்க கூட்டணியில இருந்தோம், பாஜகவோட நாங்க கூட்டணியில இல்ல, திமுக கூட்டணியில் பாஜகவும் அங்கம் வகித்தது அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்காரு. சோ விஜய் கட்சி பிளீஸ் நோட் this point. நாளைக்கு நீங்க அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அண்ணா திமுகவோட தான் கூட்டணி வச்சோம், எங்க கொள்கை எதிரியோடு நான் கூட்டணி வைக்கல, அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்காக இந்த கூட்டணி வச்சோம் அப்படின்னு ஒரு நல்ல பாயிண்ட் அவர் எடுத்து.
ஆக விஜய் எதிர்பார்க்குறீங்க
Open invitation.
இல்ல, இதுல என்ன சார் இவங்க அதான் நான் ஒண்ணு சொல்றேனே, இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், சீனா, நம்ம பாகிஸ்தானு, துருக்கியை தவிர எந்த ஊர்ல இருந்து வேணாலும் இந்த கட்சியெல்லாம் சேர்த்துக்க போறோம். ஏன்னா ஒற்றை புள்ளி. இவங்க எப்படி மோடி மஸ்தான் மோடி சொல்லி மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு சொல்றாங்களோ, திராவிட மாடல் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு, இந்த ஒற்றை புள்ளி தான். ஏதோ கொள்கை கொள்கை எல்லாம் பேசினாருங்க, எனக்கு அதான் பயங்கர கேட்டா எத்தனை முறை சொல்றது, திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்திய ஒரு முறைக்கு ரெண்டு முறை தொடிச்ச, எழுபது முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில ஆட்சியை கலைத்த, நூறு முறை அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தின, எமர்ஜென்சியை கொண்டு வந்த ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் இறந்து போறதுக்கு காரணமா இருந்த ஊழல்காரனை சொல்லி திமுக கட்சியை நீக்கின காங்கிரஸோட இவங்க வச்சிருக்கிறது கொள்கை கூட்டணியா? அதை கூட பழைய கதை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூடா நட்பு கேடாய் முடியும், என் மகளை சிறையில் அடைத்தவர்களை மன்னா மறப்பானு சொல்லிட்டு அங்க டெல்லியில இருந்து அழைப்பு வந்த உடனே உள்ள கூப்பிட்டு ரெய்டு இதுல அறிவாலயத்தில் நடந்த உடனே அறுபத்தி மூணு சீட்டை கொடுத்துட்டு நாயன்மார்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தேன்னு சொல்லிட்டு இவங்க கேட்டா கொள்கை கூட்டணியா? என்னப்பா கொள்கைன்னு கேட்டா மோடி எதிர்ப்பு, பாசிச பாசக எதிர்ப்பு, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, குன்றிய அரசு எதிர்ப்பு.
மதவாத எதிர்ப்புன்றாங்க.
அதைத்தான் நாங்க சொல்றோம். திராவிட மாடல் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு, குடும்ப ஆட்சி எதிர்ப்பு, திமுக ஒட்டு மொத்தமா எதிர்ப்பு, இந்த அடிப்படையில சேர்றோம். அதான் சொல்றேன், இந்த நாலு நாட்டை தவிர எந்த நாட்டுல இருக்கிற கட்சி வேணாலும் வந்து சேர்த்து உங்க
இல்லை, அவர் அதில் என்ன எஸ்கேபி இல்லை எஸ்கேபி என்ன கேட்குறாருன்னா, அது கருத்தா கொள்கையா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு கருத்தாக இருக்கலாம், அது ஒரு கொள்கையாக. அதாவது பிஜேபியும் அதிமுகவும் ஒரே கொள்கையில் இருக்கிறதா, ஒரே கருத்துன்னு சொல்கிறதான்னு கேட்குறாரு.
அவங்களுக்கு பிடிச்ச அவங்களுக்கு வார்த்தையில சொன்னாதான் புரியும். குள்ளுகப்பட்ட ராசாசி அப்படிங்கிறது பூணூல் எல்லாம் புடிச்சுக்கிட்டு திமுக பிராமணர்கள் எல்லாம் ஓட்டு போடுங்கன்னு அறுபத்தி ஏழு எலெக்ஷன்ல இவங்க பக்கம் வந்து எப்படி கேட்டாரோ அதே மாதிரி இவர்களால் பாராட்டி கொண்டாடப்பட்ட இன்னைக்கு எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு இவங்க சொல்ற ஈவேரா இந்த பக்கம் போய் பச்சை தமிழன் காமராஜருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரோ அதுக்கு என்னவோ அதுதான் இதுக்கு பதிலுங்க. அது மாதிரி இது கொள்கை இல்ல, திமுகங்கிற இந்த தீய சக்தி, அம்மாவால் பலமுறை சொல்லப்பட்ட இந்த தீய சக்தி வெளியேற்றப்பட வேண்டும்.
சரி
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தமிழ்நாடு எப்படி ஒரு இருண்ட நிலைமைக்கு போச்சோ அதை விட மோசமா போயிட்டு இருக்கிற தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டுங்கிற ஒற்றை கொள்கை. யாரு வேணாலும் சேரலாம், இந்தியா மன்னிக்கணும், பாகிஸ்தான், இலங்கை, துருக்கியை தவிரன்னு சொல்லிட்டு விஷயத்துக்கு வரேங்க.
சரி சரி இப்போ இந்த அதில் பாமக தேமுதிக இதோட நிலைமையில என்னவா இருக்கு?
அவர் அண்ணன் பாத்தீங்கன்னா
அவங்கெல்லாம் வர்றதுல தயக்கம் காமிக்கிறாங்கன்னு சொல்றாரு திரு திருமாவளவன். இந்த கூட்டணி ஏற்கனவே இருந்த கூட்டணி, கூட்டணியில் இருந்தவர்களே மீண்டும் அதை வந்து நாங்கள் இருக்கோம்னு சொல்றதுல இவ்வளவு தயக்கம் இருக்கு, அதனால தான் அது இன்னும் உருவாகவே இல்லை அப்படிங்கிறாரு.
அதுதாங்க முதல் இந்த புகழ்பெற்ற வாலி அவர்களை காப்பாத்துன்னு கண்ணதாசன் பாடல்னு சொல்லுவாங்க கே எஸ். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா எதிர்கால அரசியலை நினைத்து மனதிலே கலக்கமாங்கிற மாதிரிங்க. இன்னைக்கு ராமதாஸ் விளையாடுற விளையாட்டை நாம விளையாடாம போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து நாம அந்த பேர வலிமையை இழந்து போய் இரண்டாம் கட்ட தலைவர்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நம்ம கையேறு நிலைமையில இருக்கிறோமேனு அவருடைய புலம்பலா தாங்க நான் அதை பாக்குறேன்.
இப்போ கட்சிக்கான அங்கீகாரம்லாம் வந்திருக்கு திரு மணிகண்டன்.
ராமதாஸ் எங்க போவாருங்க? நான் ஓப்பனா கேட்கிறேன்,
தேர்தல் வெற்றினால சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிலாம் வந்து கட்சியின் அங்கீகாரம் அப்படின்னா வந்திருக்குன்னா அவங்க ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா?
இருக்கட்டும் சார், அது கண்டினியூ ஆகணும் இல்ல சார். இல்ல ரொம்ப நல்ல பொசிஷனு. ஏன்னா அடுத்த ஐம்பது வருஷத்துக்காக அந்த காலத்துல குத்தகை கூடுவாங்களே, தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு அடுத்த எலெக்ஷன்லயும் நீங்க ப்ரூவன் பண்ணணும். திமுக இப்ப என்ன பண்ணுது, பாமக எங்கள் பக்கம் வரலாம் அப்படின்னு ஒரு செய்தியை க கட்டவிழ்த்து விடுறாங்க. அதை பார்த்து ஒரு பக்கம் கலக்கம். ஒருவேளை பாமக வந்தா நாம எங்க போக முடியும்? விஜய் நம்பி போலான்னா அவரே பார்த்தா சேலத்துக்கு பிளைட் ஏறதுக்கு வழி பார்த்துட்டு இருக்காரோன்னு ஒண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றேங்க, தயவு செஞ்சு அலோவ் பண்ணுங்க.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரை திமுகவின் தேவை காங்கிரஸுக்கு என்ன இருக்குதுங்க?
இப்போ இதில் இதில் நீங்கள் சொன்ன ஒரு புள்ளியில் மணிகண்டன், இப்போ பாஜக பாமக ரெண்டு பேருடையும் கூட்டணி இல்லை அப்படின்னு அழுத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்லி வரக்கூடிய திரு திருமாவளவனுடைய ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு பாமகவுக்கு ஒரு ஸ்பேஸை குறைச்சிருக்கு இல்லையா?
பாஜக அரசு ஏதாவது கவிழ போகுதா? இல்ல நான் முடிச்சிருக்கேன்.
அவங்களுக்கு இப்போ வந்து ஆப்ஷனே கம்மி தானே? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை தானே அவர் வச்சிருக்காருன்னு பார்க்க முடியாதா அதை?
அதாவதுங்க, தேர்தல் கிட்ட வர்றப்ப பேசணும்னா தான் நம்ம பேர வலிமை சரியா இருக்கும். இப்பயே ஒரு கூட்டணின்னு போய் நம்ம அவங்களோட ஐடென்டிட்டி ஆயிட்டோம்னா நமக்கு சில சீட்டு இழப்புகள் ஏற்படுங்கிற அந்த இடத்துல திரும்ப தப்பு பண்ணார் சார்.
சரி, ஓகே,
ஒரு பாயிண்ட் அளவு பண்ணுங்க.
சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் திமுகவோட தேவை காங்கிரஸுக்கு என்ன சார் இருக்கு? ஏதாவது இந்த பிஜேபி அரசாங்கம் கவலை போகுதா? நிச்சயமா கிடையாது.
அகில இந்திய அளவில் காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய எந்த கட்சி உறுதியாக இருக்குது?
வெறும் தொண்ணூறு
அப்போ அதெல்லாம் அவங்க கணக்கில் பார்ப்பாங்கல்ல?
சார். நான் அதை சொல்லல. அரசியல்ல நாளைக்கு என்ன ஒருவேளை ஒரு ரிஸ்க் எடுத்து விஜயோட சேர்ந்தோம்னா
இல்லை, இப்போ காங்கிரஸ் கட்சிக்கோ திரு ராகுல் காந்திக்கோ திருமிகு சோனியா காந்திக்கோ இந்திய அரசியலை பார்ப்பாங்களா, தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வருமா?
எல்லாருக்கும் அவங்க அரசியல் கட்சியை வளர்த்தணும். அறுபத்தி ஏழுல காமராஜர் காலத்துல உளுந்த ஆட்சியில திரும்ப நாம உள்ள வரணுங்கிறதுக்காக ஒருவேளை ரிஸ்க் எடுத்து விஜயோட சேர்ந்து விஜயோட அதிகமான ஒரு எண்பது தொண்ணூறு சீட்டு வாங்கி ஒருவேளை வெற்றி பெற்றால் துணை முதலமைச்சர் மந்திரி சபையில் இடம் பெறலாங்கிற ஒரு ஆசை காங்கிரஸுக்கு இருக்குமா இருக்காதா?
சரி, ரைட் ரைட் பேசலாம். ரைட், அது பக்தவச்சலம் அரசியல். Right ரைட்
விஜய்க்கும் ராகுலுக்கும் உள்ள தனிப்பட்ட நட்பை நீங்க கோர்த்து பாருங்க.
ரைட் ஓகே, பேசலாம், நம்ம தொடர்ச்சியாக பேசலாம். திரு ரவீந்திரன், எல்லாரும் மையப்பொருளாக விஜய்கிட்ட வேற வந்து நிற்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க? இது திருமாவளவன் அவர்களுடைய கருத்து ஒரு பக்கம், நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம், இன்னொரு பக்கம் கூட்டணிங்கிறது இன்னும் ஒரு வடிவத்துக்கு வரல அப்படிங்கிறதுலேருந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு தயக்கம் இருக்குங்கிற ஒரு பார்வை வைக்கிறாரு. விஜயோடைய ரோலும் அதில் வந்து ஒரு ப்ளே பண்ணுதா? அது அதை எப்படி பார்க்க வேண்டியது? எல்லாருமே இப்போ வந்து பாஜகவும் விஜய் வரமாட்டார்னு சொல்லலை, அல்லது அதிமுக தரப்புல இருந்தும் விஜய் வரலாம் அப்படிங்கிற சமிக்கையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை எப்படி பார்க்குறீங்க?
மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் கெயின் ஒன்று தான் அரசியல் கட்சிகளுக்கு குறி.
ஆமாம்,
ஸோ இந்த கெயினுங்கிற அடிப்படையில் திமுக கூட்டணி, அவர் சகோதரர் ஐடியாலஜி சொல்கிறாரு, இட்ஸ் அவருக்கு ஒப்பீனியன்.
சரி
கெயினுங்கிற அடிப்படையில் தோற்றுப்போன கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு அவங்க பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில் தொடர் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ தொடர் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறவங்க அந்த வெற்றி தொடர் வர தொடர்வாங்கிறது தான் சாதாரண அரிச்சோடி இது. வேற அவங்க என்ன பொசிஷன்லேருந்து சேர்ந்திருக்காங்கன்னா, திமுக உட்பட எல்லாருமே தோல்வி வளையத்திலிருந்து தான் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரியில் காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் அவங்க ஜெயித்துட்டு இருக்கிறாங்க.
சரி
நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை மூணு தேர்தலில் அவங்க தாண்டி போயிருக்கிறாங்க.
சரி
கழிஞ்ச மக்களவை தேர்தலில் அவங்க நாற்பத்தெட்டு விழுக்காடு இடங்கள் வருவாங்கன்னு இதே அவையில் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். காரணம் அவங்களோட காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஒன்றா இருக்கிறது தான் முக்கிய காரணங்கிறது என்னோட பார்வை.
சரி
இப்போ அவங்களுக்கு இடையில அந்த நாங்கள் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு சீட்டு இல்லை என்ற உணர்வு வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்ததை நாம் கடந்த நாட்களில் பார்த்தோம்.
ம் சரி
இப்போ விடுதலை சிறுத்தைகளே இந்த அணி இன்டாக்டாக இருக்கணும், இந்த அணிக்கு ஆதரவான வார்த்தைகளை பேசுவதும் மற்ற அணி இன்னும் கிறிஸ்டலைஸ் ஆகலைங்கிறத பேசும்போது ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸ்கோ சீட் ஷேரிங் அந்த அணிக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே எல்லா தேர்தலையும் தொடர்ந்து தான் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
ஒரு புள்ளியில் எல்லாருமே ஒரு சீட்டுக்கு ஒத்துக்கிட்டு தான் வர்றாங்க. ஒத்துக்கிட்டு வர்றவங்க ஒரு கட்டத்துக்குள்ள சில டேட்டாக்கள் அடிப்படையில் சிலருக்கு